நமக்கெல்லாம் கிராமத்தில் இருக்கிற தாய்மார்கள் அவங்களுக்கு கௌரவமா இன்னைக்கு கொஞ்சமாவது வாழ முடிகிறது என்றால் அதற்கு காரணம் இந்த 100 நாள் வேலை என்கிற இந்த ஏரி வேலை. அது ஒண்ணு எனாமா கொடுத்துடல. அந்த ஏரி வேலையில் போய் கால் கடுக்க உடம்பு வலிக்க நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும். 8 மணி நேரம் பத்தாது. இந்த வேலைக்கு 336 ரூபாய் சம்பளம் என்று நிர்ணயித்திருக்கிறார்கள். பல மாநிலங்கள்ல இதை விட அதிகமாக இருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நாம் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த 100 நாள் சம்பளத்துக்கு வேலைக்கான சம்பளத்தை நீங்க உயர்த்தி வழங்க வேண்டும், உயர்த்தி நிர்ணயிக்க வேண்டும். ஏன்னா இது ஒன்றிய அரசு பணம் கொடுக்கிறாங்க. பக்கத்துல கேரளாவில இதை விட அதிகமாக சம்பளம் கொடுக்கப்படுகிறது. எனவே இதை குறைந்தபட்சம் 500 ரூபாயாக இந்த 100 நாள் வேலைக்கான ஊதியத்தை நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் இதை நிர்ணயிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற 336 ரூபாய் அதை முழுசா கொடுக்குறாங்களா? கொடுக்குறாங்களாமா? 200 ரூபாய் கொடுப்பாங்களா? 200 ரூபாய் தான். கேட்டா நீங்க முழுசா வேலை செய்யல என்று அரைகுறை சம்பளம் கொடுக்கிறார்கள். இந்த அரைகுறை சம்பளம் தான். நீங்க போய் ஒரு நடவு வேலைக்கு போகிறீங்க அல்லது ஒரு வயல் வேலைக்கு போகிறீர்கள், களை கொத்துகிற வேலைக்கு போகிறீர்கள். அங்க போய் உனக்கு பாதி சம்பளம்னா ஒத்துக்குவோமா? தனியாரே குறிப்பிட்ட சம்பளத்தை கொடுக்கும் போது கவர்மெண்ட் நிர்ணயித்த கூலியை விட குறைவாக அந்த கூலியை கொடுப்பது என்பது சட்டத்துக்கு புறம்பானது. உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அந்த குறைந்தபட்ச கூலியை விட குறைவாக கொடுத்தால் அது கொத்தடிமைத்தனம் என்று கருதப்படும் என்று என்ன சொல்லியிருக்கு? உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு. எனவே இன்றைக்கு நிர்ணயித்திருக்கிற 336 ரூபாய் அந்த கூலியை முறையாக வேலை செய்கிறவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இல்ல கொடுக்கிறது கிடையாது. இந்த வேலை திட்டம் என்பது இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு அரசு பல திட்டங்களை வச்சிருக்காங்க. ஒன்றிய modi அரசாங்கம் பல திட்டங்களை வச்சிருக்காங்க.
அந்த மாதிரியான திட்டத்துல இந்த திட்டம் ஒண்ணு கிடையாது. இது சட்டம் இயற்றி இந்த 100 நாள் வேலை கொடுப்போம் என்கின்ற சட்டத்தை உருவாக்கி பாராளுமன்றத்தில் இந்த சட்டத்தை பாஸ் பண்ணி அந்த சட்டத்தின் அடிப்படையில் நமக்கு வேலை கொடுக்கப்படுகிறது. சட்டத்தின் அடிப்படையில் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிற உரிமை இது வேலை வாய்ப்பு அல்ல, இது சலுகை கிடையாது. சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டிருக்கிற உரிமை. உலகத்தில் வேற எந்த நாட்டிலும் சட்டத்தின் அடிப்படையில் வேலை உரிமை என்பது வழங்கப்பட்டது கிடையாது. இந்தியாவிலே தான் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் இந்த சட்டம் உருவாக்கப்பட்டு அதன் அடிப்படையில் இந்த வேலை கொடுக்கும். இதுல என்ன போய் பதிஞ்சு இருக்கீங்க, எல்லாரும் பதிஞ்சிருக்கீங்களா? அட்டை பதிஞ்சிருக்கீங்க. அட்டை பதிஞ்சிட்டு அட்டை பதிந்து விட்டால் என்ன அர்த்தம்னா நான் வேலை செய்ய தயாரா இருக்கேன். அப்படி வேலை செய்ய தயாராக இருக்கிற ஒருவருக்கு 15 நாளைக்குள்ளார வேலை கொடுக்கணும். இந்த சட்டத்தில் இருக்கு. பதிந்து கொண்டு 15 நாட்களுக்குள் வேலை வழங்க வேண்டும். அப்படி வேலை கொடுக்கலன்னா அவங்களுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் அலவன்ஸ், அரசாங்கத்தால் என்னால் வேலை கொடுக்க முடியல, அதனால உனக்கு நிவாரணத் தொகை தருகிறேன், அலவன்ஸ் கொடுக்கிறேன் என்று அதற்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும். இது சட்டத்தில் இருக்கு. எங்கேயாவது நீங்க வேலை கொடுக்கல உங்களுக்கு அலவன்ஸ் கொடுத்துருக்காங்களா? கிடையவே கிடையாது. ஒரு இடத்திலும் கொடுத்தது கிடையாது. இது சட்டத்தில் இருக்கிறது. ஆனால் சட்டத்தில் இருக்கிறவற்றை நிறைவேற்றுவது கிடையாது. ஒரு நாள் வேலை செய்தால் 336 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்பது சட்டத்தில் இருக்கிறது. ஆனால் 336 ரூபாய் கொடுக்கிறது இல்ல. இதிலே பதிவு செய்து கொண்ட குடும்பத்துக்கும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 100 நாட்கள் வேலை செய்ய கொடுக்க வேண்டும் என்பது சட்டத்திலே இருக்கிறது. ஆனால் கொடுக்கிறது கிடையாது. இங்க நம்ம மயிலம் சட்டமன்ற தொகுதியில வல்லம் மயிலம் 2 ஒன்றியம் இருக்கு. இதுல மயிலத்துல 47 பஞ்சாயத்து. இந்த 47 பஞ்சாயத்துல எவ்வளவு பேர் பதிவு செஞ்சிட்டு இருக்காங்கன்னா, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்தவர்கள் 9686 குடும்பங்கள் இதுல பதிவு பண்ணியிருக்காங்க. மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் 22,251 குடும்பத்தினர் இதுல அட்டை பதிவு செய்திருக்கிறார்கள். அதுபோல வல்லத்துல 66 பஞ்சாயத்து, அங்கே 7,863 ஆதிதிராவிட குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்திருக்காங்க. மற்ற சமூகத்தை சேர்ந்தவர்கள் 23,926 பேர் இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்திருக்காங்க. வேலை செய்ய தயாராக இருக்கிறவர்கள், தகுதி வாய்ந்தவர்கள், ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவங்க ஒரு பங்குன்னா மற்றவங்க 4 பங்கு இருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இந்த 100 நாள் வேலை திட்டத்தை குறைக்காதே என்று சொல்லுகிறோம் என்று சொன்னால், மயிலம் ஒன்றியத்திலே வல்லம் ஒன்றியத்தில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் இந்த வேலை வாய்ப்பை கொடுன்னு சொல்றோம். எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும், எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கும், இதிலே பதிவு செய்து கொண்டவர்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த சட்டப்படி 100 நாள் வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டும். அதற்கு உரிய நிதியை நீ ஒதுக்க வேண்டும் என்று கேட்கிறோம். இன்னைக்கு இந்த நிதியாண்டு உருவாகி 6 மாசம் ஆயிடுச்சு, செப்டம்பர் மாதம். இன்றைய தினம் நீங்க ஒவ்வொரு நாளும் அதுக்கான ஒரு இணையதளம் இருக்கிறது, அதுல போய் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பேருக்கு எந்த ஒன்றியத்துல india முழுக்க எடுக்கலாம் அந்த புள்ளி விவரம், எந்த ஒன்றியத்துல எந்த பஞ்சாயத்துல எவ்வளவு பேருக்கு எத்தனை நாள் வேலை கொடுத்திருக்கார்கள் என்பது லைவ் ரெக்கார்டா இருக்கும். இப்பொழுது நான் எடுத்தேன் அந்த புள்ளி விவரத்தை எடுத்து பார்க்கும் போது மயிலா ஒன்றியத்துல 3 குடும்பத்துக்குத்தான் 100 நாள் வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. 3 குடும்பம், 2 ஆதி திராவிட குடும்பம், ஒரு மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த குடும்பம், வீடூர்ல ஒரு குடும்பம், அது மாதிரி இன்னும் 2 ஊர்ல. வல்ல ஒன்றியத்தை எடுத்துட்டீங்கன்னா அங்க 2 குடும்பத்துக்கு தான் கொடுத்திருக்காங்க. 2 குடும்பம். இந்த மயிலம் சட்டமன்ற தொகுதியில எத்தனை பேர் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் பாத்தீங்கன்னா, இப்ப 2 இதையும் கணக்கு சொன்ன உங்களுக்கு, இதுல ஒரு 22,000, இதுல ஒரு 10,000, 32,000, அதுபோல இதுல ஒரு 8,000 40, இதுல ஒரு 24, 64,000 குடும்பங்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். 2 ஒன்றியமும் சேர்த்து 64,000 குடும்பங்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். 64,000 குடும்பத்துல வெறும் 5 குடும்பத்துக்குத்தான் 100 நாள் வேலை வழங்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்னவென்றால் modi அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் நமக்கு அதுக்கான பணத்தை அனுப்ப மாட்டேங்கிறான், குறைச்சிட்டான். அதற்கு நாம் என்ன கேட்கிறோம்? இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக modi அரசாங்கத்தை கண்டிக்கிறோம், அவர்களை வலியுறுத்துகிறோம். இந்த நிதியை குறைக்காதே, சட்டத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு 100 நாள் வேலை வழங்கு என்று நாம் கேட்கிறோம். எலெக்ஷன் வந்தா பல வாக்குறுதிகள் கொடுப்பாங்க. அதுல எல்லா கட்சியும் சொல்றது என்னன்னா, நாங்க 100 நாள் வேலை 150 நாள் வாய்ப்பு கொடுக்கிறோம்.
இதை வந்து நாக்குல சும்மா சர்க்கரையை தடவிட்டு போறது, அவ்வளவுதான். 100 நாளே கொடுக்கறது இல்ல, 50 நாளே கொடுக்கறது இல்ல, இதை சொல்ல போனா 10 நாள் வேலை கூட கொடுக்கறது இல்ல. இதுல 150 நாள் உயர்த்துறோம், 200 நாள் உயர்த்துறோம்னா எங்க உயர்த்த போறீங்க? யார் உயர்த்துறது? இது போலி வாக்குறுதி. நம்மளை ஏமாத்துறதுக்காக, நம்மை வஞ்சிப்பதற்காக, நம்மளை முட்டாளாக்குவதற்காக கொடுக்கப்படுகிற வாக்குறுதிகள். இதை நாம் கேட்கிறோம். இந்த 100 நாள் வேலையை உறுதி செய்ய வேண்டும். 100 நாள்னா என்ன? 100 நாள் வேலை கிடைச்சதுன்னா அப்படியே நீங்களா லட்சாதிபதி ஆகிடுவீங்களா? கிடையாது. ஒரு நாளைக்கு 336 ரூபாய், அதுவும் முழுசா கொடுக்கறதுல 200 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. 100 நாள் வேலை செஞ்சீங்கன்னா 200 ரூபான்னு போட்டா கூட 20,000 ரூபாய் தான். ஒரு வருஷத்துக்கு 20,000 ரூபாய் தான் கிடைக்கும். அப்படின்னா நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு என்ன கணக்கு? 2000 ரூபாய் கூட கிடையாது. அதை வச்சுட்டு ஒரு குடும்பம் நடத்த முடியுமா? இன்னைக்கு உயிர் வாழ முடியுமா? சும்மா ரேஷன் கடையில அரிசி கொடுக்குறாங்க, அது கூட ஏதாவது பருப்பு வள கொத்தமல்லி வாங்கி ஏதாவது கஞ்சி காய்ச்சி கொடுத்துட்டு உயிர், அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு புடவை கூட எடுக்க முடியாது. எடுக்க முடியுமாமா? இந்த காசை வச்சுக்கிட்டு இதை சேர்த்து நம்ம ஏதாவது சொத்து வாங்க முடியுமா? நிலம் வாங்க முடியுமா? வீடு கட்ட முடியுமா? இது வெறும் கஞ்சி குடிப்பதற்காக கொடுக்கப்படுகிற ஊதியம், அதற்கான திட்டம், உயிர் வாழ்வதற்கு. அதுக்குதான் இந்த திட்டத்தை உருவாக்கியிருக்கான். அந்த திட்டத்தையும் இன்றைக்கு நிறுத்துகிறார் என்று சொன்னால் இந்த modi என்ன நினைக்கிறார்? நம்ம உயிரோட இருக்கக்கூடாது, நாமெல்லாம் பட்டினி கிடந்து செத்து போக வேண்டும். நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு வேலை கொடுங்கள், நாங்கள் செய்கிற வேலைக்கு சம்பளம் கொடுன்னு கேட்கிறோம். உழைக்க தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு வேலை கொடுங்கள் என்று கேட்கிறோம். ஆனால் modi அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கெல்லாம் பணம் கிடையாது. பீகார் மாநிலத்தில் இன்னைக்கு எலெக்ஷன் வரப்போகுது. இன்னைக்கு modi அங்க போய் 7.5 லட்சம் குடும்பத்தினருக்கு ஆளுக்கு 10,000 ரூபாய் கவர்மெண்ட் பணத்தை அள்ளி கொடுத்திருக்காரு. 7,500 கோடி ரூபாய் விநியோகம் பண்ணப்பட்டிருக்கு. ஓட்டுக்கு லஞ்சம் கொடுப்பதற்கு அரசாங்கத்தை பணத்தை எடுத்து லஞ்சம் கொடுக்கிறோம். இதெல்லாம் நீதிமன்றங்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் இன்றைக்கு உழைத்து வாழ்வுகிற தன்மானத்தோடு நாம் நமக்கு வேலை கொடுங்கன்னு கேட்கிறோம். இடம் கொடுங்க என்று கேட்கவில்லை, இலவசமா கொடுங்க என்று கேட்கவில்லை, நமக்கு பிச்சை போடுங்கள் என்று கேட்கவில்லை. நாங்கள் உழைக்க தயாராக இருக்கிறோம், எங்களுக்கு வேலை கொடுங்கள் என்று தான் கேட்கிறோம். அந்த வேலையை 100 நாள் கொடு, இதுக்காக சட்டம் கொண்டு வந்திருக்கேன், அந்த சட்டத்தின் அடிப்படையில 100 நாள் எங்களுக்கு வேலையை கொடுங்கள் என்று கேட்கின்றோம். அதை கொடுக்க மறுக்கிறார்கள். நம்முடைய தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த சில நாட்களிலே சட்டமன்றத்தை கூட்ட இருக்கிறார்கள். ஏற்கனவே பட்ஜெட்டில் இந்த நிதி குறைக்கப்பட்ட போதே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உடனடியாக இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள், ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். நம்முடைய முதலமைச்சரும் பிரதமருக்கு கடிதமெல்லாம் எழுதியிருக்கிறார், இதை குறைக்க கூடாது என்றெல்லாம். ஆனால் அது போதாது. இன்றைக்கு எப்படி நம்முடைய கல்விக்கான நிதி நிறுத்தப்பட்டதோ அதற்காக கல்வி அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பலமுறை டெல்லிக்கு வந்து அந்த கல்வி அமைச்சரை பார்த்து வலியுறுத்தினார், பல்வேறு அமைச்சர்களை பார்த்து வலியுறுத்துகிறார். அப்படி வலியுறுத்தியும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த முயற்சியை எடுத்தார்கள், அவர்கள் கொடுக்கவில்லை என்றதோ இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு அரசு சார்பில். அதுபோல இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கான நிதியை குறைக்கக்கூடாது என்றோ உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க வேண்டும் தமிழ்நாடு அரசின் சார்பில். விடுதலை சிறுத்தைகள் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம், இதை நீங்கள் இப்படியே விட்டுவிடக் கூடாது. ஏன்னா இந்த 100 நாள் வேலை திட்டத்துல அதிகமாக பயனடைகிற ஒரு மாவட்டம்னா அது விழுப்புரம் மாவட்டம். ஏன் இங்கதான் அதிகமா நிலம் இல்லாத கூலி மக்கள் அதிகமாக இருக்கிறோம். நிலம் கிடையாது, விவசாயத்தை நம்பியே இருக்கிறோம், ஆனா நிலம் கிடையாது. அதுல எத்தனை நாள் வேலை? அதுல எல்லா நிலமும் 3 போகம் விவசாயம் பண்ணா கூட 3 மாசத்துக்கு வேலை இருக்கும். அப்ப மிச்சம் 9 மாசம் எப்படி நாம் உயிர் வாழ்வது? இந்த ஏரி வேலை வந்ததும் இதை வச்சு ஏதோ கொஞ்ச நாள் கஞ்சி குடிக்கலாம் என்று நம்பிக்கையோடு இருந்தால் இதற்கும் இன்றைக்கு விலை வைத்திருக்கிறது modi அரசாங்கம். எனவே விழுப்புரம் மாவட்டம் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிற மாவட்டமாக இருக்கிறது. இங்கே இருக்கிற 60,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த திட்டத்திலே பதிவு செய்து கொண்டிருந்தோம். ஒரு 5 குடும்பத்துக்கு தான் 100 நாள் வேலை கிடைக்கப்பட்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த 100 நாள் வேலை திட்டத்தை, அதற்கான நிதியை குறைக்க கூடாது என்று இந்திய அரசை, modi அரசை வலியுறுத்த வேண்டும். இதற்கு தேவைப்பட்டால் மிகப்பெரிய போராட்டத்தை அவரே தலைமையேற்று நடத்த வேண்டும். இதில் கோடிக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுகிறார். அப்படி நடத்தும் போது உங்களுக்கு உறுதுணையாக தலைவர் எழுச்சி தமிழர் இருக்கின்றார், விடுதலை சிறுத்தைகள் இருக்கின்றோம். மக்களுடைய பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கும் போது உங்களுக்கு என்றென்றைக்கும் உறுதுணையாக இருக்கின்ற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நீங்கள் எதிர்த்து போராடுகிற நேரத்தில் எந்த சமரசமும் இல்லாமல் உங்களோடு எந்த ஆதாயத்தையும் எதிர்பார்க்காமல் நிற்கிற உறுதியோடு அரசியல் தெளிவோடு நிற்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்.
எனவே இந்த திட்டத்துக்காக நீங்கள் கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டு, அதுபோல இந்த மாவட்டத்துக்கான குடிநீர் திட்டம், திருவண்ணாமலை கூட்டு குடிநீர் திட்டம், அதற்கும் அனுமதி வழங்க modi அரசாங்கம் மறுக்கிறது. அந்த திட்டத்துக்கும் அனுமதியை பெறுவதற்கு நீங்கள் அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த சிறப்பான ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்த மாவட்ட செயலாளர் திலீபன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.